ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to our Anisha Aari and tailoring channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னாக்கா, நான் வந்து ஐம்பது சட்டையை நான் எப்படி தைச்சி முடித்தேன்னு தான் சொல்ல போகிறேன். இது ஒரு மோட்டிவேஷன் வீடியோ தான். இது வந்து நான் வந்து கரெக்டாக சொல்லணுனாக்கா பத்து நாளில் இந்த ஒர்க்கை முடிச்சிருக்கேன். பத்து நாள்னால் நாள் கணக்குக்கு பத்து, ஆனால் நான் ஒர்க் பண்ணது என்னவோ அஞ்சு ஆறு நாள் தான். அஞ்சாறு நாளில் எப்படி பண்ணேனாக்கா, அஞ்சு நாளுக்கு மூணு நாள் வந்து எடுத்துக்கிட்டு நான் என்ன பண்ணேன், ஒரு நாளைக்கு பத்து சட்டை பதினஞ்சு சட்டைன்னு சொல்லிவிட்டு கொஞ்சம் வேகமாக நான் முடிக்க ஆரம்பித்தேன். சட்டையை மட்டும் ஃபஸ்ட்டு நான் கடகடன்னு தைக்க ஆரம்பிச்சிட்டேன். லாஸ்ட்டாக ஒரு டூ அஞ்சு நாளில் லாஸ்ட்டு டூ டேஸ் வந்து மீதி ஒரு அஞ்சு அஞ்சு சட்டை ரெண்டு நாளுமே நான் தைச்சி முடிச்சிட்டேன். கொஞ்சம் அந்த தொடை வீடெலாம் க்ளீன் பண்ணுற வேலை அந்த வேலை இருந்தனால கொஞ்சம் என்னால் தொடர்ச்சியாக வேலை பார்க்க முடியல. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், எடுத்து வச்சுட்டு வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே உட்கார வச்சு என்ன பண்ணேன், ப ஐம்பது சட்டைக்கும் நான் நாலு நாலு பட்டன்னு சொல்லி இரநூறு பட்டனை ரெண்டு நாளில் ரெண்டு நைட்டில் தைச்சி முடித்தேன். ரெண்டு நாள் கணக்கில் அது நைட்டு மட்டும்தான் நாங்கள் உட்காந்து எல்லா வேலையுமே ஃபினிஷ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் நான் ஒரு நாள் எடுத்துக்கிட்டு நைட்டு ஒரு நாள் உட்காந்து ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து ஃபுல்லாக காஜா கட்டினேன். என்னால் ரொம்ப முடியல, இருபது தான் கட்ட முடிஞ்சது. அதுக்கப்புறம் என்னால் முடியாதுன்றனால நான் அப்படியே வச்சுட்டேன். ரெண்டு நாள் ஆயுத பூஜை, அதுக்கான ஒர்க்கு, அப்புறம் வந்து கொஞ்சம் வேலை வீட்டில் க்ளீன் பண்ணுற வேலை அப்படின்னு சொல்லிட்டு அதிலே என்னால் வேலை முடிஞ்சிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து இன்றைக்கி என்ன பண்ணேனாக்கா, நான் பதினோரு மணிக்கு ஆரம்பித்தேன். நானும் எங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கவங்க சித்தியும் சேர்ந்து அவங்க ஒரு எட்டு இதுக்கு காஜா கட்டி கொடுத்துட்டு போயிட்டாங்க. பன்னெண்டரைக்கு போனாங்க. அதுக்கப்புறம் நான் உட்காந்து ஃபுல்லாகவே நான் ஐம்பது இது மீதி முப்பது இதில் எட்டு அவங்க கட்டி கொடுத்துட்டு போயிட்டாங்க. மீதி இருபத்தி ரெண்டு இதை வந்து நான் உட்காந்துட்டு இப்போ வந்து மூன்றரை வரைக்கும் நான் கட்டி முடித்தேன். இதுக்கே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, என்ன இம்மா நேரம் ஆயிடுச்சு, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கட்டியிருக்கலாமான்னு தோணும். ஆனால் என்னால் செய்ய முடியல, கை ஓவராக வலிக்க ஆரம்பித்தோன்னே ஓரளவு முடிஞ்சதெல்லாம் இது பண்ணிவிட்டு அப்புறம் எல்லாத்தையும் எண்ணி இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி பீஸாக அடுக்கி எல்லாத்தையும் அடுக்கி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்படி மடித்து எடுத்து கொடுத்தா தான் வந்து அவங்க வாங்குவாங்க, அதை செக் பண்ணி பார்ப்பாங்க. அதனால் எல்லாமே நீட்டாக ஃபினிஷ் பண்ணி நான் ஒர்க்கை ஃபினிஷ் பண்ணி வச்சுட்டேன். அஞ்சு நாளில் வந்து என்னால் ஐம்பது சட்டைன்னு தைக்க முடிஞ்சது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களால் முடியும். ஏன்னா வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.